இல்ல இல்ல, நான் குடிக்கல.
உங்க மேல வாசனை வருது.
சீக்கிரம் போர்டுக்கு போ.
டின்டின், நீ என்ன பண்ற?
ஜாக்கரி என்ன ஃபாலோ பண்ணி போறேன்.
தனியாவ போற?
ஆமா,
ஓ
ஏதாவது பண்ணி அவங்கள நம்ம பின்னாடி வர விடாம பண்ணு.
நீங்க எதையாவது சுட்டீங்களா?
அச்சச்சோ.
வேகமா போ, என்ன வேகமா.
ஓ
எனக்கு கிடைக்காத. எங்க வந்த நீ?
இதான் எங்களுக்கு தேவை. Thank you.
Come on snowy, அந்த கழுகு நம்மள துரத்திக்கிட்டே வருது.
no!
சீக்கிரம் சீக்கிரம் போ டின்டின், சீக்கிரம் போ.
ஓ, எல்லாம் பறக்குது.
என்கிட்ட ஒண்ணு இருக்கு, ரெண்டு, மூணு.
ஸ்னோய், என்கிட்ட மூணு இருக்கு. ஸ்னோய்,
ஓ நோ, தண்ணியில விழுந்துடாத, என்கிட்ட வந்துரு. என்ன யாருன்னு நினைச்ச? நான் ஒரு கப்பலோட கேப்டன்.
ஸ்னோய்,
என்கிட்டயே உன் வித்தையை காட்டுறியா?
கேப்டன், அந்த கழுக புடிங்க சீக்கிரம். அப்படிதான் விடாத ஸ்னோய், அவனை போக விடாத.
ஒன்னு நான் பிடிக்காம விட மாட்டேன். நோய், அதை கெட்டியா புடிச்சுக்க, விடாத.
ஏய் வண்டி நிறுத்து. அப்படித்தான் அப்படித்தான், வா வா, என் பக்கத்துல வா, சீக்கிரம் வா.
புடிச்சிட்டேன். நோ,
இதோ நான் வந்துட்டேன். என்கிட்ட இருந்து தப்பிக்க பாக்குறீங்களா? உங்களை விட மாட்டேன்டா.
எக்ஸ்கியூஸ் மீ, தப்பா எடுத்துக்காதீங்க, இத போயிடுறேன். மாட்டினியா? தப்பிச்சிட்டியா? எங்க போற? எல்லாம் அடுக்கடுக்கா இருக்கு. இது ரகசிய நம்பராச்சே, இதுக்கு என்ன அர்த்தம்?
டின்டின், ஒழுங்கா அந்த பேப்பரை என்கிட்ட கொடுத்துரு, இல்லனா உன்னோட ஹேடக் அப்புறம் எப்பவும் உயிரோட கிடைக்க மாட்டாரு. உனக்கு எது பெருசு, ஹேடக்கோட உயிரா இல்ல அந்த ஸ்க்ரோலா?
இவன் சொல்றத கேட்காத.
இனிமே நீ நினைச்சது எதுவும் நடக்காது. அவனை நான் கொல்ல போறேன். ஒழுங்கு மரியாதையா அந்த பேப்பரை கொடுக்க போறியா இல்லையா?
என்னை பத்தி கவலைப்படாத டின்டின், நான் நல்லா தான் இருக்கேன்.
அந்த பறவையை விட்டுரு, இல்லனா இவனோட உயிர் போயிடும்.
வேண்டாம், இருங்க
அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படுற உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் என்னைக்குமே நல்லா இருக்க மாட்டீங்கடா.
இதுக்கு மேல உன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல. இவனை தண்ணிக்குள்ள தள்ளிடுங்க.
கேப்டன்.
நாம தப்பிச்சிட்டோம். எனக்கு பீச் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதான் வந்தாச்சு இல்ல, அப்புறம் என்ன? பிரமாதம்.
யாராலையும் என் கப்பலை எடுக்க முடியாது.
அத போன மாசமே எடுத்துட்டு போயிட்டாங்க.
நான் சொல்றது இந்த மாசம். நாம யாருன்னு உங்களுக்கு காட்டணும் டின்டின். அடுத்ததா நம்ம பிளான் என்ன?
ஒரு பிளானும் இல்ல.
<laughs> கண்டிப்பா ஏதாவது பிளான் இருக்கும், நீ யோசிச்சு சொல்லு.
இல்லன்றான்ல. ஜாக்கரனுக்கு புதிர் கிடைச்சிருச்சு. அவ அதை வச்சு புதையல் எடுத்துப்பான். உலகத்துல எங்க வேணா போவாங்க. நாம அவங்கள பார்க்க கூட முடியாது. எல்லாம் முடிஞ்சது.
<laughs> நீ ஒரு ஆப்டிமிஸ்ட்னு நான் நினைச்சேன்.
நீங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. நான் அது கிடையாது.
தோத்துட்டு பின் வாங்குறவன் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லுவான்.
நீங்க என்ன தோத்தாங்கொல்லின்னு சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. ஒன்னு புரிஞ்சுக்கங்க, நீங்களும் தோத்துருக்கீங்க.
தோத்துட்டனா? நீ தோத்து போனவன் சொல்றதுக்கு ஏராளமான பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. உன்னை முட்டாள்னு சொல்லுவாங்க, லூசர்னு சொல்லுவாங்க, வீணா போனவன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு வார்த்தையும் உனக்கு நீயே சொல்லிக்க கூடாது.
அதுதான் நீ செய்யற முதல் தப்பு. தன்னம்பிக்கையை எப்பவுமே இழந்துடக்கூடாது. நான் சொன்னது உனக்கு புரியுதா? நீ ஒரு விஷயத்தை நேசிச்சா அதுக்காக ஃபைட் பண்ணணும். தடைக்கற்களை உடைச்சி எறிஞ்சிட்டு முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். இப்போ நீ ஒரு விஷயத்தை கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். தோல்வியை பத்தி தான் டின்டின். தோல்வி கிட்ட நீ சரணடையக்கூடாது.
இப்போ நீங்க என்ன சொன்னீங்க?
தடைக்கற்களை உடைச்சி எறிஞ்சிட்டு முன்னேறி போய்கிட்டே இரு.
இல்ல இல்ல, இதுக்கு முன்னாடி ஏதோ சொன்னீங்க தன்னம்பிக்கைய பத்தி. அதேதான் கேப்டன். கரபுஜான்ல இருந்து நான் ஒரு ரேடியோ மெசேஜ் அனுப்புனேன். அவங்க டிரான்ஸ்லேட் பண்ற ஃப்ரீக்வன்சி என்னன்னு எனக்கு தெரியும்.
அதை வச்சுக்கிட்டு நாம என்ன பண்றது?
நாம இப்போ ஒரு இன்ஃபர்மேஷனை இன்டர்போலுக்கு அனுப்பணும். அவங்க அதை ட்ராக் பண்ணி அவங்க எந்த பக்கம் போறாங்கன்னு கண்டுபிடிச்சிருவாங்க.
அத அவங்க வந்துகிட்டு இருக்காங்க.
அவங்க எந்த துறைமுகத்துக்கு போனாலும் நமக்கு அது தெரிய வந்துடும்.
நாம தான் முதல்ல அந்த இடத்துக்கு போய் சேருவோம்.
நம்ம இங்க என்ன பண்றோம் பாஸ்? எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வந்துட்டோம் போல இருக்கு.
தேவையில்லாம பேசிட்டு இருக்காம வாயை மூடிக்கிட்டு வா.
கவலைப்படாத, நமக்கு நம்ம பங்கு கிடைச்சா போதும்.
கண்டிப்பா உங்களோட பங்கு உங்களுக்கு கிடைக்கும்.
நீங்க எங்க போறீங்க? ஏன் இவர் இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காரு?
கப்பலை பத்திரமா பாத்துக்கங்க.
வாயை மூடிக்கிட்டு வா.
குட் ஈவினிங் சார். உங்க கடல் பயணம் வெற்றிகரமா இருந்தது நம்புறேன்.
என்கிட்ட கேள்வி கேட்கத்தான் உனக்கு காசு கொடுத்தனா?
நீங்க இது வரைக்கும் எனக்கு காசே கொடுத்ததில்ல.
இங்க என்ன நடக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? ஏய் உன்னதான்
ம்.
சாம், ஆனந்த், சும்மா நின்னு வேடிக்கை பார்க்காம ஏதாவது செஞ்சு என்ன காப்பாத்துங்க.
ம். <laughs>
ஒரு எலி மாதிரி வசமா நம்ம கிட்ட வந்து மாட்டிக்கிட்டான்.
உங்க ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். இனிமே உங்களுக்கு தான்.
எஸ், எஃப்பிஐயும் இன்டர்போலும்.